கும்பம் கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய வாரமா இந்த வாரம் அமையும். சந்திராஷ்டமம் எதுவும் கிடையாது. வாரத்தின் ஆரம்பத்திலேயே மூன்று நான்கு ஐந்து ஆகிய நல்ல இடங்கள்ல சந்திரன் இருக்கிறார். அதை விட முக்கியமாக எட்டாம் இடம்னு சொல்லப்படக்கூடிய எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல குருவும் சுக்கு சுக்கிரனும் சேர்ந்த ஒரு இணைந்த நல்ல பார்வை இருக்கிறது. ஆகவே எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் தெல்ல தெளிவாக இப்போது உங்களுக்கு கிடைக்கும். நல்ல விதமா இருக்கும், கவலையே பட வேண்டாம். அதை விட முக்கியமாக இன்னும் ஒன்றும் சொல்லிடுறேன். எல்லா நிலைமைகள்லையும் இது வரைக்குமே பண வரவுகளே இல்லையே அப்படின்ற மாதிரி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு பண வரவுகள் வரக்கூடிய அமைப்பு இப்போது இருந்து இருக்குங்க. ரெண்டு வருஷமாகவே புரட்டாதி நட்சத்திரக்காரர்களும் சதய நட்சத்திரக்காரர்களும் அவிட்ட நட்சத்திரக்காரர்களும் கடுமையான கஷ்டத்தை அனுபவிச்சிட்டீங்க. ஜென்மச்சனியில என்னென்ன பண்ணுவாரு, ஜோதிடத்தை நம்பாதவர்கள், பகுத்தறிவாளர்கள், கடவுள் இருப்பை நம்பாதவர்கள் எல்லாருமே ஓரளவுக்கு ஏதோ ஒண்ணு நம்மளை மீறி நடக்குதே, நம்முடைய முயற்சிகள் பலன் அளிக்கலையே, எல்லாரும் நம்மளை ஒரு மாதிரி பேசுறாங்களே, நம்மளை சுத்தி ஏதோ ஒரு டார்க்னஸ் இருக்கே, ஒரு நெகட்டிவ்க்குள்ள போய்கிட்டு இருக்கேமே என்கின்ற அமைப்பை கடந்த ரெண்டு வருஷத்துல உணர்ந்துட்டீங்க இல்லையா? அவர்கள் எல்லாரும் நல்ல விதமாக வெளியே வரப்போகிறீர்கள். ஆறுதல் தரக்கூடிய சம்பவங்கள் நடக்கப் போகின்றன. அதை விட மேலாக உங்களுடைய தன்னம்பிக்கை மேலோங்கி இருக்க போகிறது. உங்களுக்கு வழி தெரிய போகிறது, பணம் வரப்போகிறது, சோதனை தீரப்போகிறது, நற்பெயர் மறுபடியும் வரப்போகுது. எந்த இடத்துல அடிபட்டீங்களோ அந்த இடத்துல இருந்து அப்படியே எந்திரிச்சு வரக்கூடிய அமைப்பு, எந்த கிணத்துக்குள்ள விழுந்துட்டீங்களோ யாருடைய உதவியும் இல்லாமல் கிணற்றிலிருந்து வெளியே வரக்கூடிய அமைப்புன்னு படிப்படியாக நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு நடக்குங்க. மூன்று நான்கு ஐந்தாம் இடங்கள் என்பது முயற்சிகளை அப்படியே வாய்ப்புகளை தெரிவிக்க தெரிவிக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. இழந்த வாய்ப்புகள் மீண்டும் திரும்ப வரும். அந்த வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக் கொள்ளவும் முடியும். சகோதர மேன்மைகள் கிடைக்கும். வீடு வாகனம் சார்ந்த விஷயங்களில் தொல்லைகளை அனுபவித்தவர்கள், வாடகை கட்டுவதற்கு இஎம்ஐ கட்டுவதற்கு பணம் இல்லாத சூழ்நிலையில இருந்த அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் அப்படியே நல்ல விதமாக ஒரு அப்படியே ஒரு டேர்ன் அவுட் மாதிரி அப்படியே நடந்து அதன் மூலமாக யோகங்கள் பணவரவுகள் வரக்கூடிய லாபம் நிறைந்த நல்ல வாரமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த யோக சந்திராஷ்டமம் இல்லாத நல்ல வாரங்க இந்த வாரம்.